வணக்கம். மாகாதை என்னும் பெரிய புராணத்தினுடைய பெருமையை சொல்லுகிற போது அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை நாம் வரிசைப்படுத்தி நம்முடைய யூடியூப் சேனலில் பார்த்து வருகிறோம். அவ்வகையில் இன்றைக்கு இரண்டு அடியார்களை இணைத்து பாடியிருக்கின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அந்த அருள்வாக்கின்படி இரண்டு நாயன்மாரை பார்க்க இருக்கின்றோம். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் என்று தன்னுடைய திருத்தொண்டர் தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இரண்டு அடியார்களை சேர்த்து பாடியிருப்பார். அவர்களில் இருவரையும் இப்போது நாம் காண இருக்கிறோம். முதல்ல முருகனுக்கும் அடியேன் என்கின்ற முருகநாயனாரை பற்றிய செய்தியை பார்ப்போம். இவர் சோழ நாட்டைச் சேர்ந்தவர். பிறந்த ஊர் திருப்புகலூர். இவ்வூருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது என்றால், உயிர்கள் பிறவி துன்பத்திற்கு அஞ்சி புகலடையும் ஊர் ஆதலால் இது திருப்புகலூர் என்று இதற்கு பெயர் என்று முன்னோர்கள் இதற்கு பெயரிட்டிருக்கிறார்கள். இவ்வூர் தஞ்சை மாவட்டத்தில் நன்னிலம் என்கின்ற ஊருக்கு அருகிலே அமைந்திருக்கிறது. இந்த ஊரினுடைய கோவிலுக்கு பெயர் வர்த்தமானேஸ்வரம் என்பது கோயிலுக்கு பெயர். இவ்வூரில் வாழ்ந்து வந்த அந்தண குலத்தைச் சார்ந்த ஒரு அடியவர்தான் முருகநாயனார். இவருடைய செயல்பாடுகள் மிக எளிமையானவை. அதாவது பெரிய புராணத்தில் அரிய செயல்களை செய்து அதனால் எம்பெருமானை செயற்கரிய செயல்கள் செய்து அதனால் எம்பெருமானை அடைந்த பெருமக்கள் ஒருபுறம், எளிய செயல்கள் செய்து அன்றாட வாழ்வில் தங்கள் கடமைகளை செய்வதன் மூலமாக எம்பெருமானுடைய அருளை பெற்றவர்களுடைய புராணம் ஒருபுறம். நம்மை போன்ற எளியவர்களெல்லாம் எப்படி அரிய செயல்களை செய்ய முடியும்? மகளுடைய கூந்தலை அறிந்து கொடுக்க முடியுமா? அல்லது இன்னும் கடுமையான செயல்பாடுகளை எல்லாம் செய்ய முடியுமா என்றால், அவ்வாறெல்லாம் முடியாவிட்டாலும் கூட நம்மால் முடிந்ததை செய்தாலும் இறைவன் நமக்கு அருள் செய்வான் என்று காட்டுவதற்காகத்தான் முருகநாயனாருடைய வரலாற்றை சொல்லுகிறார்கள். அவருடைய செயல்பாடு என்ன? அதிகாலையில் எழுந்து வண்டுகள் மலரில் சென்று தேனருந்துவதற்கு முன்பாக மொக்குகளை பறித்து வந்து அந்த மலர்களை வரிசைப்படுத்தி வண்ணங்களை கூட்டி, அதாவது பல்வேறு வண்ணங்களை உடைய மலர்களை ஒன்றாக தொகுத்து பூஜையின் நேரத்துக்கு ஏற்றபடியாக அவற்றை எடுத்து சென்று எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பாராம்.
அதைத்தான் நம்முடைய கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சிவனருட்செல்வர் என்ற தம்முடைய பெரிய புராண நூலிலே சொல்லுகிற போது மலர்பணி செய்த மாதவர் என்று இவரை பற்றி குறிப்பிடுகிறார். இவருடைய செயல்பாடுகள் என்ன? அதிகாலையில் எழுந்திருப்பது, வண்டுகளுக்கு முன்பாக சென்று மலர் பறிப்பது, மலரை தொகுப்பது, வண்ணங்களுக்கேற்ப பிரிப்பது, தொங்கல் மாலை, வண்ண மாலை, தலைமாலை, தோளுக்கு அணிகின்ற மாலைகள் என்று பல்வேறு வகையான வாகுவளையம் என்று பல்வேறு வகையான மாலைகளை தொடுத்து அவற்றையெல்லாம் இறைவனுடைய பூஜை நேரத்துக்கு ஏற்றபடியாக கொண்டு செல்லுதல் என்பது இவருடைய பணி. அத்தோடு மட்டுமல்லாது பெரியாரை துணைக்கோடல் என்பது போல, நல்லவர்களை நண்பராக்கிக் கொள்ளுதல் என்பது போல இவர் திருஞான சம்பந்தருடைய நண்பராயும் திகழ்ந்திருக்கிறார். அதனால் திருஞான சம்பந்தருடைய திருமணத்தின் போது இவரும் உடன் சென்றிருந்து அந்த திருமணத்திலே பங்கேற்று பிறகு எம்பெருமானுடைய அருளால் அவரோடு சேர்ந்து கைலாயம் அடைந்தார் என்கின்ற கதையை நாம் பார்க்கின்றோம். அத்தகைய பெருமை மிகுந்த முருகநாயனாருடைய அடியார்க்கும் அடியேன் என்று நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முதலில் இவரை பற்றி பாடுகிறார்.
வண்டு பாடப் புனல் தடத்து மலர்ந்து கண்ணீரரும்புவன கொண்ட வாசமுகை அவிழ்ந்து குளிர் பங்கயங்கள் ஓ அல்ல அண்டரு பெருமான் திருப்பாட்டில் முள் அமுதம் பெருக செவிமடுக்கும் தொண்டர் வதன பங்கயமும் துளித்த கண்ணீர் அரும்புமால் ஆ.
முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் என்று நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூறியிருப்பதன் மூலமாக நாம் முருகநாயனாருடைய வரலாற்றை பார்த்தோம். அடுத்து உருத்திர பசுபதி நாயனாருடைய வரலாற்றை காண இருக்கின்றோம். இவருடைய ஊர் திருத்தலையூர் என்பதாகும். இந்த திருத்தலையூர் எங்கிருக்கிறது என்று சொன்னால், மாயவரம் என்கின்ற அந்த கூரை நாட்டு பகுதியிலே பேரளம் என்கின்ற ஊருக்கு அருகிலே இந்த ஊர் அமைந்திருக்கிறது. இத்தலத்தில் என்ன சிறப்பு என்றால், நீர் நிறைந்த குளங்கள் மிகுந்த ஊர் இந்த ஊர். இவ்வூரில் மலர்கள் பொருந்தப்பெற்ற, அதிகாலையில் பூக்கின்ற மலர்கள் பொருந்தப்பெற்ற அந்த குளத்தில் எல்லோரும் சென்று நீராடுவது வழக்கம்.
அவ்வூரில் நம்முடைய உருத்திர பசுபதி நாயனாரும் வாழ்ந்து வந்தார். அவருடைய இயற்பெயர் எதுவென்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் உருத்திர பசுபதி நாயனார் என்கின்ற பெயர் அவருக்கு எப்படி வந்தது என்று கேட்டால், வேதத்தின் பகுதியாகிய உருத்திர மந்திரத்தை அவர் இடைவிடாமல் ஜபித்துக் கொண்டிருப்பார். அதுவும் எப்படி ஜபித்துக் கொண்டிருப்பார் என்று சொன்னால், காலையில் எழுந்து அந்த குளத்திற்கு சென்று குளத்திலே கழுத்தளவு நீரிலே நின்று கொண்டு கரங்களை மேலே கூப்பி மலர்களுக்கு நடுவே நின்று உருத்திர மந்திரத்தை இடைவிடாது ஜபித்துக் கொண்டே இருப்பார். அப்படி பார்க்கிற போது அவரும் அந்த குளத்தில் ஒரு மலரோ என்று தோன்றுகின்ற அளவிற்கு அவருடைய அந்த உருவப்பொழிவு, தோற்றப்பொழிவு அமைந்திருக்கும். உருத்திர மந்திரத்தை, வேத மந்திரத்தை விடையாது இடைவிடாது ஜபித்த அவருடைய அந்த வார்த்தைகள் அவ்வூருக்கு பெருமை சேர்த்தன. அவ்வூரார் அவரை தொழுது வணங்கினர். அவர் உருத்திர மந்திரத்தால் பெருமை பெற்றார். இத்தகைய பெருமை மிகுந்த உருத்திர பசுபதி என்கின்ற அவருடைய தொண்டினை, அதாவது ஒரு செயலினை எடுத்துக்கொண்டு அந்த செயலை இடைவிடாது செய்து அதன் மூலமாக இறைவனுடைய கருணையை பெற்றவர் அவர். ஆதலால் சிவபெருமான் அவரை தம் அன்பராக ஏற்றுக்கொண்டார் என்கின்ற செய்தியை நாம் காணுகின்றோம். திருத்தலையூரிலே பொய்கையிலே அதிகாலையிலே எழுந்து உருத்திர மந்திரத்தை இடைவிடாது ஜபித்ததன் காரணமாக அவருடைய பெயர் ஒருவேளை பசுபதியாக இருந்திருக்கலாம். உருத்திர மந்திரத்தை சொன்னதன் காரணமாக உருத்திர பசுபதி என்கின்ற பெயரை உடையவராக இவர் மாறியிருப்பார். அதனால் இத்தகைய தன்மை மிகுந்த இவரை எம்பெருமான் ஆட்கொண்டார், அவரையும் வணங்குகிறேன் என்று நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியிருக்கின்றார் திருத்தொண்டர் தொகையிலே. முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் என்னும் இந்த இரண்டு அடியார்களுடைய வரலாற்றை ஒருவரியிலே சொல்லியிருக்கின்றார் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இதோ பாடலை கேட்போம்.
நீடும் அன்பினால் உருத்திரம் ஓதிய நிலையால் ஆடு சேவடி அருகுற அணைந்தனர் அவர்க்கு பாடு பெற்ற சீர் உருத்திர பசுபதியாராம் கூடு நாமமும் நிகழ்ந்தது குவலயம் போற்ற. ஆ.